வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ரைஸ் தான். உண்மையாகவே அவ்வளவு அருமையாக சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முதல்ல நம்ம வந்து கடாயை வந்து அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கிறேன். சீரகம் போட்டு நல்லா தாளிச்சுக்கிட்டு சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், அந்த அரோமா சூப்பராக இருக்கும். சீரகம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் வெயிட் பண்ணி நீங்கள் வதக்கிட்டு வாங்க. அப்போ தான் நமக்கு வந்து ரைஸ் வந்து டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதனால் நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா வதங்குறதுக்கு விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கேபேஜ் வந்து போடணும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த மாதிரி கோல்டன் கலர் ஆகிடுச்சு. தீயக்கூடாது, கோல்டன் கலர் ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேபேஜை வந்து, அதாவது முட்டைக்கோஸ் வந்து நம்ம இதில் போட்டு கிளறி விடுங்க. முட்டைக்கோஸெல்லாம் நல்லா போட்டு எல்லா பக்கமும் பிரட்டி விடுங்க. அப்போ தான் முட்டைக்கோஸ் வந்து அதில் இருக்கிற நீரெல்லாம் இறங்கும். நம்ம முட்டைக்கோஸில் வந்து தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா சிம்மில் வச்சு நல்லா இது பண்ணிங்கன்னு சொல்லி சொன்னால் சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ முட்டைக்கோஸ் வந்து நம்ம வெந்ததுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த கோஸ் நம்ம போட்ட முட்டைக்கோஸோட அளவே பாருங்கள் குறைஞ்சிரும். ஏன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம நடுவில் வந்து இந்த முட்டைக்கோஸ் எல்லாத்தையும் நடுவில் ஒதுக்கி விட்டுட்டு நம்ம ஒரு 3 முட்டையை வந்து அதில் உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த முட்டையை வந்து உடச்சி ஊற்றிட்டு அடுப்பு வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு விடுங்க. அப்போ தான் முட்டை வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம முட்டை வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா ஆல்ரெடி சாதம் வந்து வடித்து ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சுருங்க. அந்த சாதத்தை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி கொடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு முட்டைக்கோஸ் சாதம் வந்து ரெடி ஆயிரும். லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் லஞ்சுக்கெல்லாம் சுட சுட, வேறு காய்கறி எதுவுமே இல்லையா, முட்டைக்கோஸ் மட்டும் இருந்தாலே போதும், சுட சுட பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்பவுமே விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இதே போல் எனக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.